வென்று தீரும், வென்று தீரும், வென்று தீரும். ஒன்றுபட்ட தொழிலாளர் சக்தி வென்று தீரும், வென்று தீரும், வென்று தீரும், வென்று தீரும். தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை.
போராட்டம்.
வாபஸ் பெறு, வாபஸ் பெறு,
வாபஸ் பெறு, வாபஸ் பெறு.
மின் கட்டண உயர்வை வாபஸ் பெறு,
மின் கட்டண உயர்வை வாபஸ் பெறு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு.
பாரதிய ஜனதா அமைப்புசாரா தொழிலாளர்கள் சங்கம் சார்பாக நேற்று கோவை செஞ்சிலுவை சங்கம் தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மின் கட்டண உயர்வை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் டி.கே. ராஜேந்திர பிரசாத் தலைமை வகித்தார். மாநில தலைவர் சி.பாண்டித்துரை, மாநில துணைத் தலைவர் புவனேஸ்வரன், மாவட்ட துணைத் தலைவர் சுப்பிரமணி, மாவட்ட துணைத் தலைவர் ஜாக்கி என்கிற செல்வராஜ் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர். சுமார் 500க்கும் மேற்பட்டோர் இவ் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
இன்றைய தினம் பாரதிய ஜனதா அமைப்பு சாரா தொழிற்சங்கத்தின் சார்பாக இந்த கோவை மாநகர் மாவட்டத்தில் சிறப்பான முறையில் மின் உயர்வை கண்டித்து எங்களது எதிர்ப்பை தெரிவித்துள்ளோம். இந்த மின் உயர்வு கட்டணம் உயர்வு என்பது சாதாரணமாக குடும்பத்தில் மட்டும் மின் கட்டண உயர்வு மட்டுமல்ல, சிறு குறு தொழிலாளர்கள் முதல் அனைவருமே இந்த மின் கட்டணத்தால் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த ஆட்சி 3 ஆண்டு காலத்தில் இதுவரை 37.2% இந்த மின் கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறது. ஆனால் அவர்கள் சொன்ன சொல்லை நிறைவேற்றவில்லை என்பது எங்களை போன்ற அமைப்புச்சாரா ஏழை கூலி தொழிலாளர்களுக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் மாதம் ஒரு முறை மின்வாரிய கணக்கு எடுக்கப்படும் என்று முதலமைச்சர் உட்பட்டு அந்த துறை சார்ந்த அமைச்சர் வரை உறுதியளித்தார்கள். பல இடங்களில் தேர்தல் வாக்குறுதியாகவும் கொடுத்தார்கள். ஆனால் இன்று வரை அதை நிறைவேற்றப்படவில்லை. இது போன்ற ஒரு மாநில அரசாகப்பட்டது இந்த ஏழை எளிய கூலி தொழிலாளர்களது வாழ்வாதாரம் எப்படி நடைபெறுகிறது, அவர்கள் எப்படி வாழுகிறார்கள் என்பதை கூட சிந்திக்காது ஒவ்வொரு விலையேற்றத்தையும் கொண்டு வரும் பட்சத்தில் இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்கள் குறைந்தபட்சம் ஒரு 75% பேர் இந்த தமிழகத்தில் வசிக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த தமிழகத்தில் புரட்சி செய்தால் என்ன ஆகும் நிலைப்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் இந்த மாநில அரசு. நாங்கள் யாரிடமும் இலவசம் கேட்கவில்லை, நாங்கள் உழைத்து உண்ணுகிறோம். ஆனால் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய கல்விக்கான இடஒதுக்கீடை இதுவரை முழுமையாக கொடுக்கவில்லை. ஆனால் 25% கல்வி இடஒதுக்கீடு என்று பத்திரிகை செய்தியாக மட்டுமே வந்து கொண்டிருக்கிறது. எங்களது குழந்தைகளை நாங்கள் நினைக்கும் பள்ளிக்கூடங்களில் சேர்ப்பதற்கு கடுமையாக இருக்கிறது. அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டம் முடிந்து விட்டது என்கிறார்கள். நாங்கள் இன்னமும் கீத்து கொட்டகையிலும் மரத்தினுடைய நிழலுமே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது யார் எங்கிருந்து எந்த நாட்டிலிருந்து வந்தவர்களுக்கு கட்டி கொடுத்தார்கள் என்பது கூட தெரியவில்லை. எனவே அரசியல் செய்பவர்கள் அரசியல் சார்ந்தோருக்கு அனைத்து நலன்களையும் செய்கிறார்கள். எங்களை போன்ற கூலி தொழிலாளர்களுக்கு எந்த அரசியல் கட்சியும் எந்த நலனையும் செய்யவில்லை என்பதை ஆணித்தனமாக இந்த இடத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த மின்கட்டண உயர்வாகப்பட்டது குறைக்கவில்லை என்றால் நாங்கள் மீண்டும் ஒரு ஒருங்கிணைந்த மாநிலம் தழுவிய ஒரு இடத்தில் கண்டிப்பாக சிறை நிரப்பும் போராட்டம் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி உறுதி கூறுகிறேன்.
ஒன்றுபட்ட தொழிலாளர் சக்தி வென்று தீரும், வென்று தீரும். தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை.